ஸ்ரீமாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மத்திய பிரதேச மாநிலத்தில் அமைந்துள்ள புகழ்பெற்ற நகரமான உஜ்ஜயினியில நம் சக்தி பீட பயணத்தை தொடர்ந்துள்ளோம். உஜ்ஜயினி காளி என்று போற்றப்படும் அன்னை காளி தேவியின் கோவிலை இன்றைக்கு நாம தரிசிக்க போறோம். இந்த கோவில் மகாகாலேஸ்வர் கோவிலிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. கட் எனும் கிராமத்துல அமைந்துள்ளது. எனவே இவ்வூர் மக்கள் இவளை கட்காளிகா தேவி என்று போற்றுகிறார்கள். இந்த தலம் அவந்தி Sakthi Peedam என்று கூறப்படுகிறது. 18 சக்தி பீடங்களில் ஒன்றாக காளிகா புராணத்தில் இக்கோவில் போற்றப்படுகிறது. இத்தலத்துல பார்வதி தேவியின் மேல் உதடு விழுந்த இடமாகவும் போற்றப்படுகிறது. அன்னையின் கோவிலுக்கு அருகிலேயே பைரவர் தனி கோவிலில் வீற்றிருக்கிறார். தீர்த்தம் க்ஷிப்ரா நதி தீர்த்தம். முன்னொரு காலத்துல அந்த காலாசுரன் எனும் அசுரன் வாழ்ந்து வந்தான். அவன் இவ்வுலக மக்களையும் தேவர்களையும் துன்புறுத்தி வந்தான். அவனை அழிக்க அன்னை ஆதிபராசக்தி காளி வடிவம் தரித்து அவனோடு போரிட்டாள். அசுரன் அந்த காலாசுரன் பிரம்மாவிடம் பெற்ற வரத்தின் பயனால அவனுடைய இரத்த துளிகள் சிந்தும் இடத்தில் எல்லாம் புது அசுரன் தோன்றலானான். அன்னை காளி தேவி தன் நாக்கை நீட்டி அசுரனின் ரத்தம் முழுவதையும் உறிஞ்சி குடித்துவிட்டு அசுரனை இவ்விடத்திலே வதம் செய்தாள். இவ்விடத்திலேயே தன் பக்தர்களை காக்கும் பொருட்டு அவந்திகா என்ற திருநாமத்தோடு இங்கே அமர்ந்து விட்டாள். எனவே இந்த Sakthi Peedam அவந்தி Sakthi Peedam என்று போற்றப்படுகிறது. மிக பழமை வாய்ந்த இக்கோவில் அமைதியான பகுதியில காணப்படுகிறது. மிக எளிமையான கட்டிடக்கலையை கொண்ட இந்த கோவில் வளாகம் சிறியதாக உள்ளது. 4 படிக்கட்டுகள் ஏறி உள்ளே சென்றதும் மிக பெரிய கூடம் ஒன்றை நாம பார்க்கலாம். அதற்கு பக்கத்துல கருவறையில சுயம்புவாக தோன்றிய அன்னையின் முகத்தை நாம தரிசிக்கலாம். மிக பெரிய முகத்தோடு அன்னை காளி தேவி சிரித்த முகமாக மூக்கில் புல்லாக்கு அணிந்து, காதில் ஆபரணங்கள் அணிந்து, கிரீடத்தோடு நெற்றியில் தங்க கவசத்தோடு பூக்களால் அலங்காரம் செய்யப்பட்டு நமக்கு காட்சி தருகிறார். இந்த அன்னையே மூடனாக இருந்த மரம் வெட்டும் காளிதாசனுக்கு நேரில் காட்சி கொடுத்து ஞானத்தை அளித்து பாரத தேசத்தின் காலத்தை வென்ற மிக பெரிய கவிஞனாக காளிதாசனுக்கு அருளினார். காளிதாசன் வணங்கிய அன்னை இவள். இத்தலத்துலதான் இந்த அன்னையின் மேல் காளிதாசன் ஷியாமளா தண்டகம் என்னும் பாடலை இயற்றினார். இங்கு வரும் பக்தர்களுக்கு கல்வி அறிவையும் புத்தியையும் ஞானத்தையும் அளிப்பவள் இவ்வன்னை. இதனால் இங்கே பள்ளி குழந்தைகள் பலரும் இவளை வந்து வேண்டி செல்கிறார்கள். இக்கோவிலுக்கு அருகிலேயே எதிர்ப்புறத்திலே பைரவர் தனி கோவிலிலே வீற்றிருக்கிறார். மிக பழமையான கோவிலாக இக்கோவில் காணப்படுகிறது.
கோவில் வாசலிலேயே பைரவருக்கு இங்கே பிரசாதமாக அளிக்கப்படும் கள் சிறு பாட்டில்களில் நிரப்பி விற்கப்படுகிறது. இங்கு வரும் பக்தர்கள் இதை வாங்கிக் கொண்டு பைரவருக்கு நிவேதனமாக இதை படைக்கிறார்கள். பல படிக்கட்டுகளை ஏறி சென்றால் ஒரு பெரிய கூடம். முதலில் காட்சி தருவது பைரவரின் வாகனமான நாய். அதை தாண்டி கருவறைக்குள் சென்றால் அங்கே மண்டபம் போன்ற அமைப்பு. அதில் சுயம்புவாக பைரவர் வீற்றிருக்கிறார். அவருடைய வாய் லேசாக திறந்திருக்க அங்கே உள்ள பூசாரி பக்தர்கள் கொண்டு வரும் கள்ளை தட்டில் ஊற்றி பைரவர் வாயின் அருகிலே வைக்கிறார். பைரவர் அதை உறிஞ்சி குடிப்பதாக ஐதீகம். பின்பு மீதி உள்ள கள்ளை பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கிறார்கள். இக்கோவிலில் குழந்தைகளுக்கு பில்லி, சூனியம், பேய் போன்றவை ஓட்டப்படுகிறது. இதனால இக்கோவிலில் மற்ற கோவில்களில் உள்ளது போல அல்லாமல் ஒரு அசாதாரணமான உணர்வு நமக்கு தோன்றுகிறது. உஜ்ஜயினியை காவல் காக்கும் பைரவராக இந்த பைரவர் போற்றப்படுகிறார். மிகவும் சக்தி வாய்ந்த பைரவராக இங்கே வீற்றிருப்பதால் இக்கோவிலில் கூட்டம் எப்போதும் காணப்படுகிறது. நவராத்திரி காலங்களில் அன்னை காளிகா தேவிக்கு சிறப்பு பூஜைகளும் ஆராதனைகளும் செய்யப்படுகிறது. அக்காலங்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இக்கோவிலுக்கு வருகை புரிகிறார்கள். இதே போல கும்பமேளா காலத்துல லட்சக்கணக்கான மக்கள் இங்கே வந்து அன்னையை தரிசித்து அவள் அருளை பெற்று செல்கிறார்கள். இங்கே வந்து அன்னையை வணங்கினால் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவார்கள் என்றும், பைரவரை வணங்கினால் நம்மை பிடித்துள்ள தீய சக்திகள் நம்மை விட்டு விலகும் என்றும் நம்பப்படுகிறது. இந்த அன்னையை வணங்கி அடுத்த சக்தி பீடத்திற்கு அவள் அருளோடு பயணத்தை தொடருவோம். சர்வம் சக்திமயம்.